SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
புலம்பெயர் தமிழர்களை திருப்திப்படுத்த என்னை பழிவாங்குகிறார்கள்: மஹிந்த குமுறல். அனுராவின் தமிழை கிண்டலடித்த சிங்கள எம்பி. ஜனாதிபதிக்கும் சர்வதேச நாணய நிதியத்துக்கும் இடையில் கலந்துரையாடல். 2022இல் போராட்டத்தில் எரிக்கப்பட்ட வீடுகள் எம்பிக்கள் பெற்ற தலை சுற்ற வைக்கும் தொகை. லசந்த விக்ரமதுங்காவின் கொலை விவகாரம் நேரடி களத்தில் ஜனாதிபதி அனுர. கை விலங்குகளுடன் நாடு கடத்தப்பட்ட இந்தியர்கள் அமெரிக்காவின் அடுத்த நகர்வு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கொள்ளும் முன்னாள் ஜனாதிபதிகளின் உத்தியோகபூர்வ இல்லம் மற்றும் பாதுகாப்பு பிரிவுகளை அகற்றும் முடிவு தமிழர் புலம்பெயர்ந்தோரை திருப்திப்படுத்தும் ஒரு செயல் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கூறியுள்ளார். தனது அதிகாரப்பூர்வ இல்லத்தை பொறுத்தவரை அரசாங்கத்தால் முறையாக அறிவுறுத்தப்பட்டதால் தான் எதிர்க்கப் போவதில்லை என்றும் ராஜபக்ச கூறியுள்ளார். மைத்திரிபால சிறிசேன அரசாங்கத்தால் அந்த வீடு அதிகாரப்பூர்வமாக ஒதுக்கப்பட்ட போதுதான் அதை ஏற்றுக்கொண்டதாகவும் கூறினார். இருப்பினும் பகிரங்கமாக தன்னை வெளியேற்றும் எந்த ஒரு முயற்சியும் தன்னை சங்கடப்படுத்தும் செயலாகவே கருதப்படும் என்று அவர் இதன்போது வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்தில் வைத்து மக்களிடம் நல்லம்மா நல்லம்மா என கூறியதை நாடாளுமன்ற உறுப்பினர் சமர சம்பத் தசநாயக்க கிண்டலடித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டுள்ளார். மேலும் அவர் உரையாற்றுகையில், யாழ்ப்பாணத்துக்கு சென்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை விமர்சித்தால் அங்குள்ள மக்கள் கைதட்டி விசிலடிப்பதில் ஆச்சரியமில்லை. ஆட்சி நல்லம்மா நல்லம்மா என யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதி வினவுகிறார். ஆனால் மக்களுக்கு அரிசி, மா, உப்பு எதுவும் இல்லை. இந்த அரசாங்கம் மக்களை தேங்காய், சம்பல் உண்ண வேண்டாம், பால் சொதி செய்ய வேண்டாம் என்று கூறுகிறது. இந்த அரசாங்கம் வாயை மூடிக்கொண்டு இருக்க வேண்டும். வாயை திறந்தால் அவர்கள் வாக்குகள் இழப்பார்கள் என்று தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் உடன்பாடு எட்டப்பட்டுள்ள நீடிக்கப்பட்ட கடன் திட்டத்தில் முன்னேற்றம் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் சர்வதேச நாணய நிதி தூதுக்குழுவுக்கும் இடையில் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தால் இலங்கைக்கு வழங்கப்படும் 3 பில்லியன் டாலர்கள் நீடிக்கப்பட்ட கடன் திட்டத்தில் கீழ் மூன்றாவது மீளாய்வின் பின்னர் அதிகாரிகள் மட்ட உடன்பாட்டை அரசாங்கம் எட்டியுள்ளது. இந்த மீளாய்வின் விடயங்கள் இந்த வருடம் பிப்ரவரி மாத இறுதியில் சர்வதேச நாணய நிதி பணிப்பாளர் சபைக்கு சமர்ப்பிக்க உள்ளது. இது தொடர்பாக முன்னேற்றம் மற்றும் எதிர்காலத்தில் இந்த திட்டத்தை தொடர்வது குறித்து அரசாங்கத்தின் தலையீடு குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் பணிப்பாளர் சபையின் அங்கீகாரம் கிடைத்த பின்னர் இலங்கைக்கான நீடிக்கப்பட்ட கடனுதவியின் நான்காவது தவணைக்காக 333 மில்லியன் டாலர்கள் தொகை வழங்கப்பட உள்ளது.
இலங்கையில் 2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியை அடுத்து மக்கள் வீதிகளுக்கு இறங்கி போராட்டம் நடத்தியதுடன் அதுவரை இலங்கையை சர்வதிகார ஆட்சியில் வைத்திருந்த ராஜபக்ச குடும்பத்தையும் ஆட்சியிலிருந்து விரட்டி அடித்திருந்தார்கள். இந்த சம்பவம் உலக அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் இலங்கையின் வெடித்த மக்கள் போராட்டத்தின் போது எரிக்கப்பட்ட வீடுகளுக்கான பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்திடமிருந்து பெற்ற இழப்பீட்டு பட்டியலை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ பாராளுமன்றத்தில் வெளியிட்டுள்ளார். இதற்கமைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட மொத்த இழப்பீட்டுத் தொகை 122.41 கோடி ரூபாயாகும் என அவர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இவர்களில் கெஹலிய ரம்புக்வெல 959 மில்லியன் ரூபாய் இழப்பீட்டை பெற்றுள்ளதோடு ஜோன்சன் பெர்னாண்டோவும் 934 மில்லியன் ரூபாயும், காமினி லொக்குகே 749 மில்லியன் ரூபாயும், அலிசப்ரி ரக்கீம் 709 மில்லியன் ரூபாய் மற்றும் நிமல் லான்சா 692 மில்லியன் ரூபாயை இழப்பீட்டுத் தொகையாக பெற்றுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். லசந்த விக்ரமதுங்கவின் கொலை விசாரணை தொடர்பாக ஆராய சட்டமா அதிபர் மற்றும் சம்பந்தப்பட்ட CID அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விடயத்தை வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டுள்ளார். லசந்த விக்ரமதுங்காவின் கொலை சட்டமா அதிபரின் தலையீடு குறித்து தற்போது பலர் முதலை கண்ணீர் வடித்து வருவதாகவும் அமைச்சர் இதன்போது தெரிவித்துள்ளார். இதேவேளை பல அரசாங்கங்களை கடந்து வந்தவர்கள்தான் இவ்வாறு முதலை கண்ணீர் வடித்துக் கொண்டிருப்பதாகவும், ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எப்போதும் சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்த பாடுபடும் என்றும் அமைச்சர் வசந்த தெரிவித்துள்ளார். மேலும் எந்த சூழ்நிலையிலும் கொலையாளிகளை விடுவிக்க அரசாங்கம் அனுமதிக்காது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
உலகச் செய்திகள்.
ஆவணமின்றி அமெரிக்காவில் குடியேறிய இந்தியர்களை கை கால் கட்டப்பட்ட நிலையில் அவர்களின் சொந்த நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டமையானது பெரும் அதிர்வலைகளை தோற்றுவித்துள்ளது. டொனால்ட் ட்ரம்பின் உத்தரவுக்கமைய அமெரிக்காவானது தற்போது அந்த நாட்டில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை வெளியேற்றி வருகிறது. குறிப்பாக இதில் இராணுவ விமானங்களை பயன்படுத்தி கவுதமாலா, ஈகுவடார், பெரு, ஹாண்டுராஸ் நாடுகளுக்கு அவர்களை அமெரிக்கா அனுப்பி வருகிறது. இதனையடுத்து அமெரிக்காவிலிருந்து முதல் கட்டமாக 104 இந்தியர்கள் அந்த நாட்டில் C-17 இராணுவ விமானம் மூலம் இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பப்பட்டனர். அந்த விமானம் பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் உள்ள குரு ராம்தாஸ் ஜி சர்வதேச விமான நிலையத்தில் நேற்று மதியம் தரையிறங்கியது. குறைவான கழிவறைகளை கொண்ட விமானத்தில் அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்திலிருந்து இந்தியாவின் பஞ்சாப் மாநிலத்துக்கு வருவதற்கு சுமார் 20 மணி நேரம் பிடித்ததாக கூறப்படுகிறது. இந்தியர்களை விலங்கிட்டு அழைத்து வரப்பட்டமைக்கு அந்நாட்டின் காங்கிரஸ் உட்பட பல்வேறு எதிர்க்கட்சிகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. எனினும் இந்த நடவடிக்கை தொடர்பாக புகைப்படத்தில் காணப்படும் நபர்கள் குவாத்தமாலாவுக்கு நாடு கடத்தப்பட்டவர்கள் எனவும் இந்தியர்கள் அல்ல என்றும் அந்நாட்டு அரசு மறுப்பு தெரிவித்துள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
புலம்பெயர் தமிழர்களை திருப்திப்படுத்த என்னை பழிவாங்குகிறார்கள்: மஹிந்த குமுறல். அனுராவின் தமிழை கிண்டலடித்த சிங்கள எம்பி. ஜனாதிபதிக்கும் சர்வதேச நாணய நிதியத்திற்கும் இடையில் கலந்துரையாடல். 2022இல் போராட்டத்தில் எரிக்கப்பட்ட வீடுகள், எம்பிக்கள் பெற்ற தலை சுற்ற வைக்கும் தொகை. லசந்த விக்ரமதுங்காவின் கொலை விவகாரம் நேரடி களத்தில் ஜனாதிபதி அனுர. கை விலங்குகளுடன் நாடு கடத்தப்பட்ட இந்தியர்கள் அமெரிக்காவின் அடுத்த நகர்வு.